வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே ரோகிணி சிட்டியை பார்க்க வராங்க. அப்புறம் சிட்டி கூட உள்ளவங்க சொல்கிறாங்க, அண்ணன் உங்களை பார்க்க விரும்பலை அப்படிங்கிறாங்க. உடனே நான் சிட்டியை பார்த்தே ஆகணும் அப்படிங்கும்போது சிட்டி என்ன விஷயம் ரோகிணி, நீங்கள் தான் அங்கே வந்து நான் தான் அந்த நகையை உங்கள்கிட்ட தந்தேன் வச்சேன்னு சொல்லி எனக்கு பெரிய உரிய உண்டு பண்ணிட்டீங்க. நான் வந்து ஃபைனான்ஸ் அது இதுன்னு பண்ணி ஜாலியாக இருந்தேன். நீங்கள் வந்து என்னை கோர்த்து விட்டதுனால நான் உள்ளே போக வேண்டியதாக போச்சு அப்படிங்கும்போது சிட்டி சொல்லுதுன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, அந்த மாதிரி சூழ்நிலையில என் வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்கு வேறு வழி தெரியல அப்படிங்கும்போது ரோகிணி, நீங்கள் உங்கள் வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும், தினேஷ் உங்களை பற்றி எல்லாமே சொல்லிட்டான் அப்படிங்கும்போது திரு திருன்னு முழிக்காங்க. என்ன சிட்டி இப்படி சொல்கிறீங்க, நான் உங்ககிட்ட ஒரு பணம் கொஞ்சம் வேணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக வந்தேன், இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படிங்கும்போது இங்கே பாருங்கள், அந்த தினேஷ் இப்போ என்கிட்ட நல்லாவே ஃப்ரெண்ட் ஆகிட்டான். அவனை முடிச்சு விடுறதோ நாலு பூசை கொடுக்குறதோ பெரிய மேட்ரு கிடையாது, இப்போ என் கைவண்ணம் தான் இருக்கான் அப்படின்னுட்டு இருக்கும்போது அப்போ தினேஷ் அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக வந்துடுறாரு. அப்போ ஒளிஞ்சிருந்து கேட்காரு. கேட்கும்போது ரோகிணி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் சிட்டி, உங்களுக்கு நான் பெரிய ஒரு அமௌண்ட் வரப்போது உங்களுக்கு நான் தரப்போகிறேன், அந்த தினேஷை சும்மா விடாதீங்க அப்படிங்கும்போது எவ்வளோ தருவீங்க அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு வந்து டீலர்ஷிப்பை வந்து ரெகுலராக உங்களுக்கு தான் சொல்லி மறுபடியும் சந்தோஷ் சார் சொல்லிட்டார், பாம்பே சந்தோஷ் சார் சொல்லிட்டாரு. அடுத்தாப்புல எங்களுக்கு ஒரு 25 லட்ச ரூபா வரும். நான் எப்படியும் நான் கடையில் உருண்டு புரண்டு ஒரு 5 லட்ச ரூபா 6 லட்ச ரூபா நான் உங்களுக்கு தந்துடுவேன். இப்படி நீங்கள் எப்போ கேட்டாலும் என்னால் தர முடியும். அந்த தினேஷை வச்சு ஒன்றும் உங்களுக்கு பிரயோஜனப்பட போகிறது கிடையாது, அவனை உங்கள் கையில் வைக்காதீங்க, அவன் என் விஷயத்த தலையே இடக்கூடாது அப்படிங்கும்போது அவன் அந்தளவுக்குலாம் ஆள் கிடையாது, அவனுக்கு அப்பப்போ செலவு கொடுத்துட்ருக்கேன், உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு என்ன உங்கள் பிரச்சனைக்கு அப்புறம் அவன் வரமாட்டான், நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. பார்த்துக்கோங்க, அப்படி வந்தான் அப்படின்னா நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கள், ஆனால் என் பேர் வரக்கூடாது அப்படிங்கிறாங்க. சரி வராது நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. தினேஷ் நினைக்காரு, கெட்ட சவகாசம் வச்சது தப்புன்னு இப்போ தான் புரியுது, நம்மளே ஒரு கெட்டவன் இன்னொரு கெட்டவன்ட்ட போயிடக்கூடாது. இந்த சிட்டி ரோகிணி பேச்சை கேட்டு இப்போ உப்புக்கு சப்பானிக்கு சொல்கிறான், நாளைக்கு இதை செஞ்சாலும் செய்வான், இனிமேல் இவன் பக்கத்தில் வரக்கூடாது, இந்த ரோகிணியும் சும்மா விடக்கூடாது. கல்யாணியாக இருந்தவா இந்த ரோகிணியாக மாறி இன்றைக்கி இவ்வளோ பில்டப் பண்ணுறியா, உனக்கு மாதம் மாதம் இத்தனை லட்சம் கிடைக்குமா, இத்தனை லட்சம் கிடைக்கும், நான் கேட்டால் தரமாட்டேன், இந்த சிட்டிகிட்ட வந்து சொல்லுவேனே, சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல இருந்து கால் பண்ணுறாங்க. என்ன கல்யாணி சிட்டிகிட்ட போயிட்டு வந்துட்டு போல், சிட்டிக்கிட்ட ஒன்று உள்ளது பூரா குமுறிட்ட போல், சிட்டியோட பெரிய ஆள் என்கிட்ட இருக்கார் சரிதானா, சிட்டிகிட்ட சொல்லுறதெல்லாம் பருப்பு வேகாது, ஒழுங்கு மரியாதையாக எனக்கு மாதம் மாதம் 5 லட்சம் நீ தரணும் அப்படின்னா. என்னது மாதம் மாதம் 5 லட்சம் தரணுமா, என்கிட்ட அது அப்படிங்கிறாங்க. அந்த பாம்பே சந்தோஷ் சார் தான் மாதம் மாதம் உங்களுக்கு நல்ல பெரிய அமௌண்ட்டாக தராரு, அது உன் அக்கௌண்ட்டில் தானே ஏறுது, நீ தானே மனோஜுக்கு எடுத்து கொடுக்க அப்படிங்கும்போது நம்மளுக்கு அந்த அமௌண்ட்டை மாதம் மாதம் 5 ரூபா கொடு அப்படிங்கும்போது இங்கே பாரு தினேஷ் அதெல்லாம் செய்ய முடியாது வைக்க முடியாது. ஓ சிட்டிகிட்ட போகிறியா, போ தாராளமாக போ, நீனும் சிட்டியும் பேசுனதை நான் வந்து ஒரு வீடியோவாக வச்சுருக்கேம்மா, அது இப்போ பேசுனது தான், அதுவும் இன்றைக்கி பேசுனது தான், ஏன் கொஞ்சம் முன்னாடி உள்ளது தான் அப்படிங்கும்போது என்ன சொல்கிற அப்படிங்கிறேன். ஆமாம், என்னை முடிச்சு விட சொல்கிற, உன் சைடில் தலையிடக்கூடாதுன்னா அவனை என்ன வேணாலும் பண்ணுங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிற, எனக்கு எதனாலும் நீ தானே பொறுப்பு, பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. உடனே கேட்ட ரோகிணி, சிட்டிக்கிட்ட நான் பேசுனது நீங்கள் எப்படி எடுக்கலாம் வைக்கலாம், நான் உங்களுக்கு எதிராக எதுவும் வரமாட்டேன் தினேஷ், நல்லா இருப்பீங்க, எனக்காவது இது பண்ணுங்க அப்படிங்கும்போது ரோகிணி, நீ எந்த நேரத்தில் எப்படி பேசுவ அப்படின்னு எனக்கு எல்லாமே தெரியும், ஃபோனை வையி, நீ எனக்கு பணமே தர வேண்டாம், உனக்கு வசமாக ஆப்பு ரெடி பண்ணுதேன், அதுக்கப்புறம் பாரு இந்த தினேஷ் யாருன்னு சொல்லிட்டு. எனக்கு கிடைக்கலன்னா ஒரு பொருள் யாருக்கும் கிடைக்கக்கூடாதுன்னு எனது எண்ணத்தில் உள்ளவனா நீ எனக்கே ஆப்பு வைக்க நினைக்க நடக்குமா? அந்த சிட்டியும் நானும் சேர்ந்துக்கிட்டு தான் இவ்வளவும் பண்ணோம் சரிதானா? என்னைய சிட்டி ஒன்றுமே செய்யலை. நீ வந்து அந்த ரோகிணிக்கிட்ட பணம் பணம்னு கேட்குற, என்கிட்ட வா நான் வெயிட்டாக அமௌண்ட் வாங்கி தரேன்னு சொல்லி நீ ஏமாற்றினான். இவ்வளோ நாள் எனக்கு செலவு தந்துகிட்டே இருந்தான். இப்போ என்னன்னா உன்கிட்ட அவன் டேரெக்டாகவே டீல் போடுதான். எதை செய்ய உன்கிட்ட பேசுறதா இருந்தாலும் சரி தான், செய்தா இருந்தாலும் சரி தான், என்கிட்ட கேட்டு தான் செய்வான். இப்போ அவனே பண்ணும்போது அவன் எனக்கு தேவையில்லை, நான் பார்த்துக்கிறேன், ஃபோனை வை அப்படிங்கிறாங்க. மறுபடியும் தினேஷுக்கு கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. என்ன அப்படிங்கிறாங்க. சரி நான் இந்த மாதம் வரக்கூடிய அமௌண்ட்டை உங்களுக்கு தந்துடுறேன், தயவுசெய்து என்னை பற்றி எதுவும் சொல்லிடாதீங்க அப்படிங்கிறாங்க. அது எவ்வளோ நாளில் வரும் அப்படிங்கிறாங்க. ஒரு வாரத்தில் வரும் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படிங்கிறாங்க. ஒரு வாரம் கழிச்சு பணம் வருது. அப்போது தினேஷ் கால் பண்ணுறாரு, என்ன பணம் வந்துருச்சா அப்படிங்கிற. பணம் வரல அப்படிங்கிறாங்க அப்பவும். ஏன்னா தினேஷுக்கு பணம் கொடுக்குங்க மனநிலையே இல்லை. 1 லட்ச ரூபா கொண்டு சிட்டியை கொடுக்காங்க. சிட்டி என்கிட்ட இப்போ 1 லட்ச ரூபா கம்மியாக தான் சந்தோஷ் சார் போட்டார், இதை வச்சுக்கோங்க, தினேஷ் என்ன டிஸ்டர்ப் பண்ணுறான், நீங்களும் அவனும் ஃப்ரெண்டுன்னு சொல்கிறான், எனக்கு நம்ப முடியலை, நீங்கள் என் சைடில் தான் சப்போர்ட்டாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன், தினேஷை விட்டுறாதீங்க அப்படின்னோடனே தினேஷ் கால் பண்ண, ஐயோ எங்கேயா இருக்க அப்படிங்கிறாங்க. தலைவரே அங்கே இருக்கேன் அப்படிங்கிறாங்க. சும்மா தப்பான அட்ரஸ் சொல்லுதாங்க. உடனே நான் உடனே வரேன் அப்படிங்க. வர வேண்டாம், நீ ரோகிணி டீல் போடுறது எனக்கு தெரியுது, எனக்கு அவன் 5 லட்ச ரூபா பணம் தர மாட்டான், ஆனால் அவள் வந்து உனக்கு 1 லட்ச ரூபா தருவாளா அப்படிங்கும். எனக்கு 1 லட்ச ரூபா கொடுத்தது எப்படி தெரியும் அப்படிங்கும்போது, தலைவரே படிக்காத நீனே அவ்வளோவா இருக்கும்போது படித்தவன் நான் எப்படியா இருப்பேன், எனக்கு எல்லாம் நடக்க அங்கே நடக்கிறதெல்லாம் தெரியும், உன் ஆளே எனக்கு குறிப்பிட்ட ஆள் வந்து என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்கிறதுக்கு ஆள் இருக்குது சரிதானா அப்படிங்கும்போது, நீ தான் சொன்னியா நான் தான் சொன்னியான்னு பக்கத்தில் இருந்து கேட்காங்க. நான் இல்லைண்ணே நான் இல்லைண்ணே அப்படிங்கிறாங்க. அங்கே சிட்டி ஆஃபீஸில் ஒரு சின்னதாக கேமரா வச்சுட்டு போயிருந்தாங்க. நடக்கிறது எல்லாமே தெரியுற மாதிரி ஃப்ரீயாக இருக்குது. ரோகிணி கேட்கும் போது அந்த பர்னிச்சர் கடையில் உள்ள கோவர சொல்ல அப்படி இப்படின்னு சொல்லி மனோஜையே வந்து என்ன செய்கிறாங்க, ஏமாத்துறாங்க. அப்போ மனோஜுக்கு அதையுமே கண்டுபிடிக்க முடியல, ஆர்வ கோளாறுல இருக்கார். இங்கே முத்து வந்து முருகேசன்கிட்ட போய் சொல்கிறாங்க, அண்ணே என் தம்பி ஒருத்தன் சமைக்கிறது நல்லாவே படிச்சிருக்கானே, ரெஸ்டாரண்ட் வைக்கலான்னு பார்க்குறான், ஆனால் சிட்டிக்குள்ளே எங்கேயுமே கடை கிடைக்க மாட்டேங்குதுண்ணே அப்படிங்கும்போது, கடைக்காவா பஞ்சம் நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள்கிட்ட பேசி ஒரு இடத்த பார்க்க சொல்கிறாங்க. முத்து அதை பிடிச்சிருக்கான்னு உன் தம்பியை பார்க்க சொல்லு அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்க, பார்த்துட்டு பிடிச்சிருக்கு. அப்போ அட்வான்ஸ் எவ்வளோ ஏதுன்னு கேட்கும்போது 15 லட்ச ரூபா அப்படிங்கிறாங்க. 15 லட்சம் என்கிட்ட இல்லையே அப்படின்னு சொல்லி யார் ரவி சொல்லுதாரு. அப்போ என்ன செய்யணும்னு தெரியாமல் முத்தும் ரவியும் ஒரு இடத்துல முழிச்சிட்டு இருக்கும்போது அங்கே அரசியல்வாதி அந்த வழியாக போகிறாரு. என்ன தம்பி இதில் ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படிங்க. ஒன்றும் இல்லை சார் அப்படிங்கிறாங்க. இல்லை தம்பி உங்கள் முகம் வாடி இருக்குது, முகத்துலேயே தெரியுது, என்னாச்சு சொல்லுங்கள் அப்படிங்க. ஒன்றும் இல்லை சார். சொல்லுங்கள் தம்பி, எனக்கு நீங்கள் இவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கீங்க. அன்னைக்கு நீங்களும் அந்த மீனாவை மட்டும் அந்த பூவை வந்து சமயத்தில் வந்து கட்டி கொடுக்கலன்னா இன்றைக்கி எனக்கு இந்த நிலமை வந்திருக்காது. இன்றைக்கி நான் பெரிய ஆளாக இருக்கோம்னா அது காரணம் நீங்களும் ஒரு காரணமாக இருக்கீங்க. அதனால் உங்களுக்கு ஏதாவது பண்ணணும்ல அப்படிங்க. ஒன்றும் இல்லை சார், தம்பிக்கு ரெஸ்டாரண்ட் பார்க்குறோம், அதுக்கு அட்வான்ஸ் வெயிட்டாக கேட்குறாங்க, எங்களால் ஒன்றும் பண்ண முடியல அப்படிங்கிறாங்க. எந்த இடத்துல அப்படிங்கிறாங்க. இந்த இடத்துல அப்படி. சரி நான் பைசா தரேன் நீங்கள் கொடுங்க அப்படிங்களா. சார் உங்கள்கிட்ட வேணாலும் தரணும்ல சார், எங்களுக்கு இப்போதைக்கு பணம் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி முத்து சொல்லுதாரு. அந்த அட்ரஸ் எதுன்னு சொல்லுங்கள் அப்படின்னு அட்ரஸ் சொல்கிறாங்க. அந்த ஓனர் நம்பருக்கு கால் பண்ணுறாங்க. நான் யார் பேசுகிறேன் அப்படிங்க. சொல்லுங்கள் தலைவரே அப்படிங்கிறாங்க. நம்மளுக்கு வேண்டிய தம்பி தான் அந்த முத்து தம்பி, அவர் தம்பி நம்மளுக்கு வேண்டிய ஆள். என்ன அவங்களுக்கு நீங்கள் கடை கொடுக்குறீங்க, அட்வான்ஸ் நிறைய பணம் நிறைய கேட்டதாக சொன்னாங்க, நிறைய கேட்காதீங்க, அட்வான்ஸ் தொகையை நான் தான் தரணும் அப்படிங்க. தலைவரே நீங்கள் சொன்ன ஒரு அட்வான்ஸே தேவையில்லை, வாடகை மட்டும் தர சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. சரியா சரியா நான் வந்து பார்க்க சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. தம்பி பேசிட்டேன், உங்களுக்கு என்ன வேண்டாம் அட்வான்ஸ் எதுவும் கொடுக்கணான்ட்டாங்க. வேணா உண்மையாக தான் சொல்கிறேன், உண்மையாக தான்ப்பா சொல்கிறேன், பேசுங்க அப்படிங்கிறாங்க. அங்கே போனோன்னா தலைவர் தெரியும்னு நீங்கள் சொல்ல வேண்டாமா, தலைவர் நிறைய கதை எங்களுக்கு செஞ்சு தந்திருக்காரு அப்படிங்கும்போது ரவி ரொம்ப நன்றி தெரிவிக்காரு. யார்கிட்ட? முத்துக்கிட்ட. முத்து சொல்கிறாரு, எப்படியா நீ ஒரு ரெஸ்டாரண்ட் வைக்கணும்னு நினச்சேன்டா, சுருதி கொஞ்சம் பணம் வச்சுருக்கா, நீ வீம்புக்கு அவங்க தந்த பணத்தை கொண்டு கொடுத்துட்டேன், நானும் கொடுக்க சொல்லிட்டேன், ஆனாலும் பணம் இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாதுல்லடா, அதான் முருகேஸ்வரனை பார்த்து பேசினேன் அப்படிங்கிறாங்க. முத்து என்னுடைய வளர்ச்சிக்கு பின்னாடி நீ தான் இருக்க அப்படிங்கும்போது, இல்லைடா அப்பா வந்து நம்மளை உருவாக்குனாரு, நம்மளாக நம்ம உருவாக்கிக்கணும். மனோஜ் மாதிரி அப்பா சம்பாத்தியத்தில் தான் நம்ம ஏதாவது பண்ணணும்னா அது தப்புடா. கடைசி காலத்தில் அப்பா கணக்குலேயும் பணம் இருந்துச்சுன்னா தானே அப்பாவுக்கும் செலவுக்கு ஆகும். ஆனால் மனோஜ் நினைக்கவே மாட்றான் பார்த்தியா, நம்ம ரெண்டு பேருக்கும் பங்கு தர வேண்டாம், ஆனால் அப்பாவுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை அப்பாட்ட கொடுத்தோம்னா அப்பா செலவுக்கு வச்சுக்கிடுவார். ஆனால் அவன் புரியவே மாட்டேங்குது அப்படிங்க. அவன் எப்படி கொடுப்பான்? அவன் மாதம் மாதம் 50 ரூபா கொடுக்கணுன்னு சொன்னான் பாட்டிக்கிட்ட. அவன் ஒரு வாட்டி 50 ரூபா கொடுத்தான், அதோடு சரி, அதுக்கப்புறம் அவன் கொடுக்கவே இல்லை. அவனை பற்றி நம்மளுக்கு தெரியுமே அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, உன் கடையை ஓப்பன் பண்ணக்குள்ளே வேலையை பாரு, அவனை பற்றி பேசணும் நம்ம வேலை தான் வீணாகும் அப்படிங்கிறாங்க. வீட்டில் வந்து அண்ணாமலைக்கிட்ட முத்தும் ரவியும் சொல்கிறாங்க. அப்போ அந்த இடத்த ஸ்ருதியும் பார்க்க வராங்க. சூப்பராக இருக்குடா அந்த இடம் அப்படி இப்படிங்கிறாங்க. அப்போ அந்த ரெஸ்டாரண்ட் என்ன பேர் வைக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி முத்து கேட்குறாரு. உடனே ஸ்ருதி ரொம்ப யோசிக்காங்க. அப்போ ஸ்ருதி வந்து மாடலாக ஏதாவது பேர் வைப்பா போல் அப்படின்னு சொல்லி ரவி நினைக்கிறாரு. அப்போ நம்ம அண்ணாமலையார் ஹோட்டல்னே வைக்கலாம் ரவி, உங்கள் அப்பா வந்து நல்லா வாழ்ந்தவர், ரொம்ப நல்ல மனுஷன், அவர் பேரே நம்ம வைக்கலாம் அப்படிங்கும்போது அண்ணாமலைக்கு தன்னால் அழுக வந்துடுது. என்ன ஸ்ருதி சொல்கிற, என் பேர் வைக்க போகிறீங்களா? என் பேர்லாம் வேண்டாம், அவங்க ரெண்டு பேர் பேர் வச்சுக்கோங்க அப்படிங்கும்போது, இல்லை அங்கிள் உங்கள் பேர் தான் வைக்கணும், மனோஜ் வந்து ஆன்ட்டி பேர் வச்சுருக்காங்க, நாங்கள் உங்கள் பேர் வச்சா தானே சரியாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா எங்கள் பேரில் வச்சா நல்லா இருக்காதும்மா, உங்கள் அப்பா அம்மா பேர் வைக்கணும்னு வச்சுக்கம்மா அப்படிங்கும்போது, இல்லை அங்கிள் இதான் என் வீடு, இந்த வீட்டில் எனக்குடைய தகப்பன் நீங்கள் தானே, உங்கள் பேர் தானே அங்கிள் நான் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா உங்கள் விருப்பமான பேரை வச்சுக்கோங்க அப்படி இப்படின்னு சொல்லி விவாதம் போகுது. விஜயா வந்து ரொம்பவே மனம் ஒரு மாதிரி இருக்காங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, ஏம்மா ரவி வேணால் அப்பா பேரில் வைக்கட்டும், நான் உங்கள் பேரில் ஒரு இட்லி கடை வச்சுருந்தேன் அப்படின்னு. ஏய் தூரப்படா அப்படின்னு சொல்லிட்டு ரூம் பார்த்து போயிடுறாங்க. உடனே ரவி சொல்கிறாரு, எப்பா கடை உங்கள் பேர் தான், நான் வைக்கலான்னு பார்த்தேன், சுருதியே சொல்லிட்டு அந்த பேர் தான்ப்பா அப்படிங்கிறாங்க. கடைக்கெல்லாம் ரெடி பண்ணி அண்ணாமலை ஹோட்டல்னு சொல்லிட்டு பயங்கரமாக வைக்காங்க. இந்த விஷயம் சுருதியோட அப்பாவுக்கு தெரிய வருது. சுருதியோட அப்பா ரொம்பவே அவங்க அம்மாட்ட கத்துறாங்க. இந்த சுருதி என்ன நினச்சிட்டு இருக்கா, மாப்பிள்ளை என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. என்னங்க ஆச்சு, எனக்கு ஒன்றும் புரியல அப்படிங்கிறாங்க. விஜயா வீட்டுக்குள்ளேயே இரு, உனக்கு ஒன்றும் தெரியாமல் தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஏங்க எனக்கு சொன்னால் தானங்க புரியும் அப்படிங்கும்போது, அந்த சுருதி ரவியும் பெரிய ஹோட்டல் ஆரம்பிக்க போகிறாங்களாம் அப்படிங்கும்போது, எங்க சந்தோஷம் தானேங்க, நம்ம மாப்பிள்ளைக்கு பெரிய ரெஸ்டாரண்ட்டாக வச்சு கொடுக்கணும்னு நினச்சோம், மாப்பிள்ளையும் நம்ம மகளும் சேர்ந்து பண்ணிட்டாங்க. நம்ம கொடுத்த பணத்தை திருப்பி தந்தாலும் கொஞ்சம் வருத்தம் இருந்துச்சு. சரி இப்போ வைக்கும்போது சந்தோஷமாக தாங்க இருக்குது அப்படின்னு. என்ன சந்தோஷமாக இருக்குது? சுருதி யார் பேரில் கடை வைக்க தெரியுமா அப்படிங்கிறாங்க. என்னங்க சுருதி பேரில் வைக்கலாம், எப்போவுமே அவள் பேரையே வந்து அடையாளப்படுத்தணும் தானே நினைப்பா அப்படிங்கும்போது, அது இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ என்னதுங்க அப்படிங்கிறாங்க. ரவி பேரை வச்சுருக்காங்களா அப்படிங்கிற, ரெண்டு பேர் பேரும் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ என்ன பேர் வச்சுருக்காங்க? எங்க அப்போ நம்ம ரெண்டு பேர் பேரை வச்சுட்டாங்களா? நீ வேறு, அந்த அண்ணாமலை பேரை வச்சுருக்காங்க அந்த ஹோட்டலுக்கு. என்ன அண்ணாமலை பேர் வச்சுருக்காங்களா? அந்த அண்ணாமலை குடும்பம் வந்து சுருதி அப்படியே மாற்றிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு சுருதி கால் பண்ணுறாங்க அம்மா. ஏன் என்னடி நினச்சிட்ருக்க, புதுசாக ஒரு ஹோட்டல் ஒன்று ஓப்பன் பண்ண போகிறீங்களா, அதுக்கு என்கிட்ட சொல்லவும் இல்லை வைக்கவும் இல்லை, ஒரு கடை எடுத்துருக்கீங்க, பேர் போர்டெல்லாம் வந்து நீங்கள் வந்து உங்கள் மாமனார் பேர் வைக்கிங்களா அப்படிங்கும்போது, அவர் எங்கள் மாமனார் மட்டும் இல்லை, அப்பா இடத்துல அவர் தான் இருக்கிறாரு, சரியான இடத்துல உட்காந்துருக்கிறாரு, அவர் பேர் தான் நாங்கள் வைக்கிறோம், அதான் நல்லது, அதான் வச்சிட்டோம் அப்படிங்கிறாங்க. நீ சொல்லுறதெல்லாம் நல்லதே இல்லடி, அது போக உங்கள் ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் ஓப்பனுக்கு நாங்கள் வரக்கூடாதுன்னு நினைக்கிறியா அப்படிங்கும்போது, கண்டிப்பாக மம்மி, நீனும் அப்பாவும் வந்தால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஒரி வரும், அதனால் வேண்டாம் மம்மி, எங்கள் வீட்டில் உள்ள ஆட்கள் மட்டும்தான் போகிறோம், ஓப்பன் பண்ணுறோம், அது போக 4 பேர் வந்தால் தான் வருமானம் தவிர்த்து ஒன்றும் சம்மந்தம் இல்லாத 4 பேரை கூப்பிட்டுட்டு ஒரியை நான் சந்திக்க விரும்பலை மம்மி, நீ ஃபோனை வச்சிரு அப்படிங்கும்போது, சுருதி நீ பண்ணுறது ரொம்ப தப்புடி, எங்களுக்கு இருக்க ஒரே பொண்ணு, எங்களுக்கு இருக்க சொத்து எல்லாமே உனக்கு தானே, ஏன் இப்படி பேசுகிற அப்படிங்கும்போது, மம்மி உன் சொத்துலேருந்து ஒத்த ரூபா காசு வேண்டாம், நானும் என் புருஷனும் உழைச்சி சம்பாரிச்சுக்குவோம், அம்மா ஃபோனை வச்சிரு அப்படிங்கிறாங்க. உடனே ரொம்ப கடுப்பில் சுதா ஃபோனை வைக்காங்க. இப்படி இருக்கும்போது தினேஷ் வந்து ரோகிணிகிட்ட பணம் வாங்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாரு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக. இனிமேலும் பட்டும் ரோகிணிகிட்ட நம்ம பணம் எதுவும் வாங்க வேண்டாம், அவளுக்கு வசமாக ஒரு ஆப்பை மட்டும் நம்ம நினச்சிக்குவோம், சொருகிடுவோம் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ கிறிஷை பற்றி அவங்க அம்மாவை பற்றி எல்லா தகவலையும் எடுத்து பேப்பரில் பண்டல் மாதிரி கட்டுறாரு. ரோகிணி வாழ்க்கையை பற்றி எழுதி அது ஒரு பண்டலாகவும் கட்டுறாரு. அப்போ ஒரு ஆள்கிட்ட வந்து ரோகிணி குடும்பத்தையும் ரோகிணியை பற்றியும் இப்போ உள்ளூர் ஆள்கிட்ட பேசின ஒரு வீடியோவும் வச்சுக்கிறாரு. அதை ஒரு பார்சலாக கட்டுறாரு. 3 பார்சலை கட்டி ரோகிணி வீட்டுக்கு அனுப்பிட வேண்டியதான், அது வந்து நம்ம மாமியாருக்கு தான் அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காங்க. அப்போ அந்த 3 பார்சலையும் விஜயா பேரில் பார்சல் பண்ணிடுறாங்க. இங்கே 3 பார்சல் தண்டி தண்டியாக வருது. இதை பார்த்துட்டு விஜயா யாரோ உனக்கு பார்சல் அனுப்பியிருக்காங்க பாரு அப்படிங்கிறாங்க. யாருங்க எனக்கு அனுப்பியிருப்பா அப்படிங்கிறாங்க. பாரு யார் பேர் வந்திருக்கான்னு பாரு அப்படிங்கிறாங்க. பேரே இல்லை, விஜயா பேர் மட்டும்தான் இருக்குது. பிரித்து பார்க்காங்க. ஏங்க இது என்னதுங்க அப்படிங்கிறாங்க. இது ஒரு கடுதாசியாக இருக்குது, ஒரு 10 பக்கம் இருக்குது, இது 10 பக்கம் இருக்குது, இது ஏதோ ஒன்று வீடியோ மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏங்க இதை முதல்ல இந்த வீடியோவை போட்டு விட சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. டேய் முத்து இதை போட்டு விட்றா அப்படிங்கிறாங்க. இங்கே ரோகிணியை பற்றிய ஃபுல்லும் உள்ளூர் ஆள் பக்கத்து வீட்டு ஆள் பேசின வீடியோ அப்படியே ஓடுது. இதை பார்த்து பயங்கர ஷாக் ஆகிடுறாங்க. விஜயாவுக்கு சரியான கோபம். அந்த பேப்பரை பூரா படித்து பார்க்காங்க. ரோகிணி வாழ்ந்த வாழ்க்கை, முன்னாடி எப்படி கல்யாணம் ஆச்சு வச்சுச்சு, கிறிஷ் எப்படி வந்தான், அவங்க அம்மாவும் கிறிஷ் எங்கே இருக்கிறாங்க, எந்த பள்ளிக்கூடத்தில் படிக்காங்க, இங்கே என்ன பேரை சொல்லி ஏமாற்றிட்டு இருக்காங்க, எல்லா தகவலும் அதில் இருக்குது. இதை பார்த்துட்டு விஜயாவுக்கு சரியான கோபமாயிருது. ஏ ரோகிணி, இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கக்கூடாது, இவ்வளோ நேரமும் என் வீட்டில் உள்ளவங்க என் வீட்டுக்காரெல்லாம் உன்னை சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, இன்னுமே யார் என்ன சொல்ல போகிறா அப்படிங்கிறாங்க. யாருமே எதுவுமே சொல்லலை. வெளியே போனால் வெளியே போ அப்படிங்கிறாங்க. மனோஜ் நீங்களுமா அப்படிங்கிறாங்க. நான் தான் சொல்கிறேன், இன்னும் இந்த வீட்டு பக்கத்தில் வந்துடாதீங்க, என் மோரையில் கூட முழிச்சிடாத அப்படிங்கிறாங்க. ரொம்ப கடுப்பில் ரோகிணி நேராக சிட்டியை பார்க்க போகிறாங்க. சிட்டி அந்த தினேஷ் என் வாழ்க்கையை முடிச்சு விட்டானோ, விடவே கூடாது அப்படிங்கும்போது தினேஷ் கால் பண்ணுறாங்க. தினேஷ் செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறாங்க. இப்படியா இருக்குது. ரோகிணி வந்து வித்யா வீட்டுக்கு போகிறாங்க. வித்யா சொல்லிடுறாங்க, சொல்லுதுன்னு தப்பாக நினச்சிக்காதே ரோகிணி, நான் முத்து மீனாலாம் நல்லா பேசுகிறோம், இப்போ நீ வந்து இங்கே இருந்தேன்னா நல்லா இருக்காது, எனக்கு வேறு இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, என் வீட்டுக்கார் வேலைக்கு போயிருக்காரு, நல்லா இருக்காது, நீ கிளம்பு அப்படிங்கிறாங்க. நீ கூட என்ன சொல்கிற இல்லாடி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி நேராக சிட்டி வீட்டுக்கே போகிறாங்க. சிட்டி வீடு எது இருந்தால் பாருங்கள் அப்படிங்கும்போது என் வீடு ஒன்று சும்மா தான் இருக்காங்க இருங்க அப்படிங்கிறாங்க. ரோகிணி வந்து சிட்டி வீட்டிலே இருக்காங்க. இந்த விஷயம் வந்து மனோஜ் தெரிய வருது. ரோகிணி வந்து சிட்டி வீட்டில் தான் இருக்கான்னு சொல்லிட்டு இதை வீட்டில் வந்து சொல்லுதாங்க. ரோகிணி விஜயா சொல்லுதாங்க, அவள் தான் உனக்கு வேண்டாம் ஆகி போச்சுடா, வேறு கல்யாணம் ரெடி பண்ணுவோம் விடு அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ரோகிணிக்கும் பார்லர் வேலையே வரலை. அப்போ சிட்டியில் வந்து கேட்குறாங்க, சிட்டி உன் ஆஃபீஸில் வந்து கணக்கு வழக்கு எழுதிக்கிட்டு எதாவது இருக்கலாமா, ஏதாவது சம்பளம் மாதிரி கொடுக்கலாமா, நான் எப்படியாவது பேசி மனோஜ்கிட்ட மறுபடியும் பேசிட்டு போகணும்னா அது வரைக்கும் எனக்கு செலவுக்கு ஏதாவது வேணும், எங்கள் அம்மாவுக்கும் கிருஷுக்கும் ஏதாவது செலவு கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்படியே ரோகிணி கணக்கு எழுத ஆள் தேவைப்படுது, பேசாமல் என் கூட இரு, உனக்கு நான் மாதம் 20 ரூபா சம்பளம் தரேன் அப்படிங்கும்போது, சரி சிட்டி நானே இங்கே கணக்கு வழக்கு எழுதிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது சரி அப்படிங்கிறாங்க. உடனே சிட்டி வெளியே வராரு. முன்னாடி இவனை சொல்லி நம்ம சத்யாவை சொல்லி தொழிலெலாம் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ எல்லா தொழிலும் யார் பேர் பண்ணணும்? சரி, ரோகிணி பேரில் தான் பண்ணணும். நம்மளுக்கு ஏதாவது ஒரு சிக்கல்னால் அது ரோகிணியோட போயிடும், நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வராது. எல்லா பேப்பரையும் ரோகிணி பேரில் மாற்று அப்படிங்கிறாங்க. அவங்க பண்ணத தில்லாலங்கடி வேலையை பூரா ரோகிணி பார்க்குற மாதிரியே ரெடி பண்ணுதாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.